ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் குழம்பு தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணிவிட்டு அதை நம்ம குக்கரில் வச்சுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டு உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு பத்து விசிலுக்கு நம்ம விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, என்ன அந்த எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அது போட்டு நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா வ வதங்கினதும் அடுத்தது வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே நம்ம தக்காளியை வந்து நல்லா பியூரியாக அரிச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டு இப்பயும் வதக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே மட்டால் வந்து வேக வைக்கிறதுக்கு போட்டிருக்கோம். அப்போ இப்போவும் போட்டுக்கணும். அப்போ தான் குழம்புக்கு டேஸ்ட் இருக்கும். இந்த ஆட்டுக்காலில் இப்படி செய்யும்போது குழந்தைங்களுக்கு சளிலாம் இருந்தால் சரியாயிடும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதங்கினதும் தக்காளியை நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இதுவும் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும். ரொம்ப அதிகம் உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா நிறைய சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் அளவாக தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இது நான் அந்த தக்காளியும் நல்லா இதில் நல்லா வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கணும். இது வதங்கினதும் நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாய்த்தூள். அது மாதிரி கொத்தமல்லி தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு அடுத்தது கொஞ்சம் அந்த குழம்புக்கு கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து கால் வேகிறதுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே பார்த்துக்கணும், நம்ம முன்னாடியும் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து வதக்கிக்க வேண்டியதான். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். கொத்த கொத்தமல்லி தழை இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை சேர்த்து செய்யும்போது இன்னும் இந்த கறி குழம்புக்கு வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். போட்டு நல்லா அது மாதிரி அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் நிறையா எண்ணெய் சேர்த்துப்பீங்கன்னா நீங்கள் நிறையாவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த ஆட்டுக்காலெல்லாம் எடுத்து போட்டுக்கோம், அதோட தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு உங்களுக்கு இன்னும் குழம்புக்கு தண்ணி தேவைன்னா கூட நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா குழம்பு கொதித்து வரணும். அதுக்குள்ளே நம்மளுக்கு தேவையான மசாலா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதாவது குழம்பு வந்து நல்லா தடிப்பாக டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சோம்பு, சீரகம், கொஞ்சமாக மிளகு, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இருந்தால் நல்லா நம்ம திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட் இருக்கும் அந்த குழம்புக்கு. இதை நம்ம அரைச்சி பவுட்ராக்கி குழம்பு நல்லா கொதிச்சு இது வந்ததுக்கப்புறம் இதை போ கடைசி நேரத்தில் இதை நம்ம போடணும். போட்டு இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம எப்போவும் ஆட்டுக்கால் ரசம் தானே வைப்போம், இதே மாதிரி குழம்பாவும் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, மூட்டு வலிக்கெல்லாம் நல்லதான், அது மாதிரி ஸ்கின்னுக்கும் நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மாதிரி சாப்பிட்டு.